அனைவருக்கும் வணக்கம்ங்க. 20/12/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்திரம்ங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் போய் பார்த்தும் கூட தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க ஒரு 13 மாதங்களான நல்ல படபடப்பான காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. தாடையில் வெள்ளை மறை இருக்குது. கன்று நல்ல சூட்டிப்பான கன்றுங்க. வண்டி, உழவு, ரேஸுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு எதுக்கு வேணாலும் கண்ணை தயார் பண்ணி வச்சுக்க முடியும். குவாலிட்டியில் அருமையான கன்று, காளை கன்று. 13 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வால் நல்ல சன்ன வாலுங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. நல்ல குதிரை உடம்புல தெளிவான காளை கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. கரூர்லேருந்து வெள்ளகோவில் போகிற பைபாஸில் 10வது கிலோமீட்டரில் பவித்ரம்ங்கிற ஊர் இருக்குங்க. அதுலேருந்து லெஃப்ட்டில் 1 கிலோமீட்டரில் பண்ணையில் மாடுகள் கன்றுகள் எப்போவுமே விற்பனைக்காக இருந்துகிட்டே இருக்குங்க. நேரில் போய் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க வெளிச்சத்தில் ஃபோன் பண்ணிவிட்டு தெளிவுபடுத்திட்டு வாட்ஸ்அப் மூலிமா லொக்கேஷனும் அன்று இருக்கிற மாடுகளினுடைய விற்பனை பதிவில் என்ன இருக்கோ அதனுடைய வீடியோவையும் வாட்ஸ்அப்பில் வாங்கி விவரங்களை கேட்டுட்டு திருப்தியாக இருந்ததுன்னா நேரில் போய் பார்த்தும் கூட நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காளைக்கன்றுங்க. 13 மாதம் வயசு, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விலை 31,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான பதிவுகள் வந்து நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகளில் கொண்டு வர்றோம். மதியம் 2:30லேருந்து 3 மணி வரைக்கும் ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து ஒரு பதிவும், மாலை 6:30லேருந்து 7 மணிக்குள்ளே ஒரு பதிவில் கரூர் மாவட்டம் பவித்திரத்துலேருந்தும் கொண்டு வர்றோங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இந்த வீடியோவில் இருக்கிற மாடு கன்று உங்களுக்கு பிடிக்குது, அட்வான்ஸ் பண்ணுறீங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கனால ஜாயிண்ட் வாடகை 2 நாள் ஆகுது. நம்ம அடுத்த நாள் போடுற பதிவுகள் ஏதாவது பிடிக்குதுன்னா அந்த அட்வான்ஸ் இதுக்கு மாற்றலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக மாற்ற முடியாதுங்க. எந்த பதிவில் இருக்கிற எந்த மாடு கன்றுக்கு நீங்கள் பதிவு பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு மட்டும்தான் அந்த அட்வான்ஸ் நம்ம பண்ணிக்க முடியும். அப்படி மாற்றம் இருக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் போய் பார்த்து இருக்கிற அன்றைக்கி என்ன இருக்குதோ அதை தேர்வு பண்ணி எடுத்துக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் 20 நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாது. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையான மாடு. பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. மூன்றாவது ஈத்து மயிலை மாடு 9 மாதம் சினை, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. 20 நாட்கள் ஆகுங்க கன்று போட. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். விலை 59,000 ரூபாய்ங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற வீடியோ ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நீங்கள் கைத்தை முதுகு மேலே போட்டு விட்டுட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவி பார்த்துக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையான மாடு. பிடிச்சிருந்துன்னா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க.
மூன்றாவது விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. மூன்றாவது ஈத்துங்க. காங்கேயமும் தார்பார்க்கர் கிராஸுங்க. கன்று வந்து இன்று பிறந்த தார்பார்க்கர் கன்று, கிடாரி கன்றுங்க. புது வரவாக வந்திருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமுங்க. பாலோட அளவீடு காலையில் 3, சாயங்காலம் 3 தெளிவாக கறந்துட்டே கண்ணுக்கு விடலாமுங்க. கன்று நல்ல ப்ரீடு குவாலிட்டியான தார்பார்க்கர் கன்று, கிடாரி கன்று. மாடு காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. உங்களுக்கு நல்ல மாடு வேணும், பால் அதிகமாக வேணும், கிடாரி கண்ணோடு இருக்கணும், கால் அணைக்கக்கூடாது, நேரம் 3 லிட்டர் பால் குறைவு இல்லாமல் கறக்கணும், பூங்காம்பாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற உத்தரவாதத்தோடு வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். கன்று 90% தார்பார்க்கராக வருங்க. ஏன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் நிறக்காலில் தெளிவாக விழுந்துருக்குதுங்க. குணத்தில் தெளிவாக இருக்கும். விலை மற்ற விவரங்களுக்கு டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.